Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரா? கர்த்தர் உங்களை நடத்திட்டு இருக்கிறாரா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை நடத்திட்டு இருக்கிறார், அவர் தான் உங்களை பாதுகாக்கிறார்ன்றதுக்கு ஒரு அடையாளம் பைபிளில் இருக்குதுங்க. அந்த அடையாளத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் நிச்சயமாக ஆண்டவர் உங்களை நடத்துகிறாரா இல்லையான்றதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாக புறஜாதியாருடைய மனதை எழுப்பிவிட்டு பகை உண்டாக்கினார்கள். பாருங்க, இங்க வசனம் சொல்லுகிறது பகை உண்டாக்கினார்கள். அதாவது பாருங்க, விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாய் புறஜாதியாருடைய மனதை எழுப்பிவிட்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். நமக்குள்ள விசுவாசி மாதிரி இருக்க மாட்டாங்க, ஆனால் விசுவாசியாக இருக்க மாட்டாங்க. விசுவாசி மாதிரி இருப்பாங்க, ஆனால் விசுவாசியாக இருக்க மாட்டாங்க. நமக்குள்ள ரட்சிக்கப்பட்டவங்க மாதிரி இருக்க இருப்பாங்க, ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. நம்ம கூடவே இருந்து எல்லாத்தையும் செய்வாங்க, ஆனால் சிலதெல்லாம் ஒழுக்கம் இல்லாத செய்வாங்க. நம்ம அதை கண்டுபிடிக்கணும். இங்கே அதான் பைபிள் சொல்லுது. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலர் அவங்களுக்கு விரோதமாக எழுப்பி விட்டு பகையை உண்டாக்கினார்கள். நீ பகை உண்டாக்குவதற்காக ரட்சிக்கப்படலை. மற்றவங்களுக்கு பகையை உண்டாக்கி, விரோதத்தை உண்டாக்கி, குழப்பத்தை உண்டாக்கி மற்றவங்களை டென்ஷன் பண்ணி விடுறதுக்காக இல்லைங்க ரட்சிப்பு. அதுக்கு இல்லை நீ விசுவாசியானது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசியாக இருந்தால் உன் வாழ்க்கையில் உன்னுடைய சுபாவங்களெல்லாம் மாறணும், உன்னுடைய நடை, உன்னுடைய உடைகளெல்லாம் மாறணும். மற்றவங்களுக்கு பகையை உண்டாக்கிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. சில பேர் பகையை உண்டாக்கிட்டே கொண்டாடுவாங்க. நீ பகையை உண்டாக்குறியா இல்லை மற்றவங்களை இணைச்சி வைக்கிறியா? பகையை உண்டாக்குறனா நீ ரட்சிக்கப்படலன்னு அர்த்தம். நீ பகையை உண்டாக்கிட்டனா, மற்றவங்களுக்கு விரோதமாக நீ பல காரியத்தை செஞ்சிட்டனா, புற ஜாதியார்கிட்ட போயிட்டு பல காரியத்தை சொல்லிட்டேன்னா நீ இன்னும் ரட்சிக்கப்படல, நீ இன்னும் மனம் திரும்பலை, இன்னும் நீ சத்தியத்தை அறிந்து கொள்ளணும்னு அர்த்தம். அப்போ நல்லா கவனிங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் ஒழுங்காக ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்குள்ளே ஒழுங்காக இருங்க, விசுவாசியாக வாழுங்க. மற்றவங்களுக்கு விரோதமாக பல காரியங்களை எழுப்பி விட்டுட்டு, மற்றவங்களுடைய மனசை எழுப்பி விட்டுட்டு நீங்கள் பகையை உண்டாக்காதீங்க. அதுக்கு ஆண்டவர் வந்து ஒரு கணக்கு வச்சிருக்கார். நம்ம எதை செஞ்சாலும் நம்ம செய்கிறது கர்த்தர் பார்க்குறார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அது அறுப்பான்னு பைபிள் சொல்லுது. ஆகையினால என் ஊழியத்தில் நான் அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கிறேன். பகையை உண்டாக்க நம்மளை ஆண்டவர் ரட்சிக்கலைங்க. ஒருவருக்கு ஒருவர் அன்பாக வாழ்வதற்காக, கர்த்தரோடு கூட இணைந்து ஓடுவதற்காக கர்த்தர் நம்ம அழைச்சார். அந்த ஓட்டத்தை ஓட நம்ம ஜாக்கிரதைப்படுவோம். அதற்கு நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாம். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம்.
சில நேரத்தில் விரோதமாக பலரை எழுப்பிடுறோம், சில நேரத்தில் நாங்களே விரோதமாக எழும்பி நிற்கிறோம். தகப்பன் எங்களை மன்னிங்க. இந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம். வசனத்தை கேட்கிற பிள்ளைகளுடைய இருதயம் மாறட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். பலரை விரோதமாக எழுப்பி விட்டு விட்டு வேடிக்கை பார்க்கிற காரியம் வேண்டாப்பா. சாந்தா ரபாலா தியாந்தாரா சீர்படுத்துங்க, சரிப்படுத்துங்க, பிள்ளைகளை ஒழுங்குபடுத்துங்க. ஆண்டவரே உமக்குள்ள கட்டப்பட, உமக்குள்ள எழும்ப கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஷாதா ரபாலா தியாந்த ரமா நாசியா. ஆண்டவருடைய அக்கினி பாயட்டும். நல்ல ஒரு ரட்சிப்பு மனம் திரும்புதல் உண்டாகட்டும். புறஜாதியிலிருந்து நிறைய பேர் வந்திருக்கிறோம். சத்தியத்துக்குள்ள வளர கர்த்தர் உதவிச்சு ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மூடி மறைத்து நீங்கள் நடத்துங்க. தாழ்த்துக்கிறோம், உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.